வணக்கம் நண்பா. பிச்சைக்காரர்களுக்கு தானம் செய்வது நல்லதுதான். இன்றைய நிலையில் பல பிச்சைக்காரர்கள் நம்மை ஏமாற்றிதான் பிச்சை எடுக்கின்றனர். ஒரு சிலர்தான் உண்மையில் வறுமையின் காரணமாக பிச்சை எடுக்கின்றனர். ஆனால் பிச்சை என கை நீட்டிய பின் அவர் எப்பேற்பட்டவராக இருந்தால் என்ன? அவர் அன்று உண்ணும் உணவில் நாம் அவரிடம் கொடுக்கும் ஒரு ரூபாயும் உள்ளது என்பதில் மகிழ்வடைவோம். ஒருவர் கை ஏந்துவது என்பதும் அவருக்கு நாம் தானம் தர வேண்டுமென்பதும் நமக்கும் அவருக்குமான கர்ம வினையாகும். அதை எவரும் மாற்ற இயலாது. நாம் கடவுளை வழிபட கோயிலுக்கு செல்வோம். அப்போது வழியில் தென்படும் பிச்சைக்காரர்கள் என்ற வலியோர்களுக்கும் கோயில் வாசலில் அமர்ந்து யாசகம் கேட்போருக்கும் தானம் செய்வது நற்பலனை தரும். கோயில் சென்று இறைவனை பார்த்து வழிபட்டு அருளை பெற்று திரும்பி வரும்போது நாம் எக்காரணம் கொண்டும் எந்தவொரு வலியோருக்கும் தானம் செய்யக்கூடாது. நேராக நம் வீட்டிற்கு வந்துவிட வேண்டும். அதேபோல் ஆலயத்திற்குள் இறைவனிற்கு கொடுக்கும் அர்ச்சனையை அப்படியே கேரிப்பையில் கொடுக்கக்கூடாது. கடையில் இருந்து வாங்கும் தேங்காய் வாழைப்பழத்தை வேறொரு துணிப்பையிலோ அர்ச்சனை கூடையிலோ தாம்பூல தட்டிலோ வைத்து வீட்டார் அனைவரும் அதன் மீது உள்ளங்கைகள் படும்படி தொட்டு அர்ச்சகரிடம் கொடுக்க வேண்டும். அர்ச்சகர் அர்ச்சனை செய்து தரும்போது அந்த பிரசாதத்தை வேறு எவரும் தொட்டுவிடாமல் அப்படியே பத்திரமாக வீட்டிற்கு கொண்டு வரவேண்டும். எக்காரணம் கொண்டும் அந்த பிரசாதத்தில் உள்ள தேங்காய் வாழைப்பழங்களை ஆலயத்தில் அமர்ந்து உண்ணுதல் கூடாது. வீட்டிற்கு வந்த அந்த அர்ச்சனையை வீட்டு தெய்வத்திடம் வைத்து வணங்கிய பின்தான் எடுத்து உண்ணுதல் வேண்டும். இதுதான் இறைவனின் அருள் நம்மை தொடர்ந்து வந்து நம் இல்லத்தில் அமர வைத்ததற்கான ஆதாரமாய் அமையும். ஆலயத்தில் மாவிளக்கு வைத்து வழிபடுபவர்களும் இல்லம் வந்த பின் பூஜையறையில் வைத்த பின்தான் எடுத்து உண்ண வேண்டும், மற்றவர்க்கும் கொடுக்க வேண்டும். வேதத்தில் சொல்லப்பட்ட இந்த வழிமுறைகளை நாம் செய்வதே இல்லை என்பதுதான் உண்மை. இதன்படி செய்து பார்ப்போம். மனநிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். நாம் செய்யும் தப்பு என்ன தெரியுமா? சிலரை நாம் நம்பிட்டா எல்லாத்தையும் மனசுல வச்சுக்காம உளறிவிடுவோம். ஆனால் சில விஷயங்களை நாம் பிறரிடம் சொல்லவே கூடாது என உள்ளது. அது என்னவென்று சொல்கிறேன், நல்லா கேளுங்க. நாம் செய்யும் தான தர்மங்களை சொல்லக்கூடாது. நாம் கடவுளிடம் வைக்கும் வேண்டுதலை சொல்லக்கூடாது. நாம் ஒரு வீடு வாங்கி முடிக்கும் வரை அந்த விஷயம் பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. நம் எதிர்கால திட்டங்களை சொல்லக்கூடாது. நம் தொழிலில் வரும் லாபத்தை வெளியாட்களிடம் சொல்லவே கூடாது. நாம் வாங்கும் சம்பளத் தொகையை சொல்லக்கூடாது. ஒரு பெண் கருத்தரித்து 3 மாதங்கள் முடியும் வரை வெளியாட்களிடம் சொல்லக்கூடாது. குடும்பத்தின் வரவு செலவு கணக்கை சொல்லக்கூடாது. தங்க நகை வாங்கி அதை அணியும் வரை சொல்லக்கூடாது. வீட்டிற்கு நாம் புதிய பொருட்கள் வாங்கினால் அதை வாங்கி வீட்டில் கொண்டு வந்து வைக்கும் வரை சொல்லக்கூடாது.
கணவன் மனைவி அந்யோன்யத்தை பற்றி சொல்லக்கூடாது. பிள்ளைகளின் படிப்பு பற்றிய விபரத்தை சொல்லக்கூடாது. வேத சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட இந்த வழிமுறைகளை நாம் கடைபிடித்தால் நம் வாழ்க்கையும் ஒருநாள் முன்னேறும். செய்து பாருங்கள். நலமுடன் வாழுங்கள். நன்றி.